வணக்கம், நான் சிஎம் பேசுறேன். நம்மளே அவர் வாய்ஸ்ல பேசுவோம், நமக்கே அவர் வாய்ஸை பேசுறாங்களே. வணக்கம், நான் கலைஞர் பேசுறேன். கண்டிப்பா இது மயில்சாமி தான் ஏதோ வேலை பார்க்குறான். இருங்க, சிஎம் உங்க லைன்ல வந்தாருங்க, நீங்க போனை கட் பண்றீங்களாமே. மன்னிக்கணையா, நான் யாரோ மிமிக்ரி பண்றாங்கன்ட்டு கட் பண்ணிட்டேன். அப்ப சிஎம் சரி, என்ன பாக்யராஜ் சார் வீட்டுக்கு வராரு. ஐயா வாங்க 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 சார் வாங்க சார். உடனே ஒன்றும் இல்லை, அவர் இது கடைசியில் மிமிக்ரி ஸ்டேஷன் மாதிரி ஆகிப்போச்சு. தப்பா எடுத்துக்காது. திருவள்ளுவருக்கு மெயின் PROவே டாக்டர் கலைஞர் தான். திருக்குறள் நிறைய பேருக்கு தெரியாது. அவர் யாரோ சேட்டு போல இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க, திருவள்ளுவர் பஸ் ஓனர் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா திருவள்ளுவர் தான் தமிழின் முதன்மை, திருவள்ளுவர் தான் உலகத்தின் முதன்மையான கவிஞர், ஆதி பகவனே திருவள்ளுவர் தான் என்று தமிழர்களுக்கு மட்டுமல்ல தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கே அறிமுகம் செய்தவரே டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். சில பல ஆண்டுகளுக்கு முன்பாக, இல்லாட்டி பல பல ஆண்டுகளுக்கு முன்பாக, ஒரு நாள் காலையில் ஒரு 7:30 மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ் கட் ஒன்று போடுறேன். பாக்யராஜ் சார் வந்து அப்போ கழகத்தில் இணைந்திருந்தார். அப்போ அவர் ஒரு படத்தை டைரக்ட் பண்ணார். அவருடைய மகளே அதில் ஹீரோயின் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் பேர் பாரிஜாதம். அந்த படத்தை நான் போய் தேட்டரில் பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து பாக்யராஜ் அவர்கள் கலை உலக வாழ்க்கையில் அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் தானே லைஃபே, ஏற்றமும் இறக்கமும் சேர்ந்தது தான் சினிமா வாழ்வு. அதில் கொஞ்சம் அப்படி இருந்த காலத்தில் அந்த படத்தை பார்த்து ரொம்ப எனக்கு பிடிச்சி போய், ஏன்னா அவருடைய எழுத்துக்கும் அவருடைய திரைக்கதை வசனத்திற்கும் மாபெரும் ரசிகன் நான். அவரை வந்து பள்ளி கல்லூரிக்காரங்களிலிருந்து ரசித்தவன் என்ற முறையில் அதை பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சி போய் அந்த படத்தை பற்றிய ஒரு விமர்சனத்தை எழுதி ஒரு வார பத்திரிகைக்கு, ஆனந்தவிகடன் பத்திரிகை நான் சும்மா அனுப்பிச்சு வச்சேன். அது வரப்போகுதா இல்லையா அதை பற்றிலாம் எனக்கு தெரியாது, நான் மறந்துட்டேன் அதை. இப்போ மேட்ருக்கு வர்றேன். இப்போ காலையில் 7:30 மணிக்கு ஒரு 7 இருக்கும், 7, 7:30 இருக்கும். நான் பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் வந்துச்சு. அது லேண்ட்லைன் ஃபோன். வீட்லேயே இருக்கிற என்னுடைய சின்ன அலுவலகத்தில் ஃபோனை எடுத்து காதில் வச்ச உடனே, வணக்கம், நான் சிஎம் பேசுகிறேன். டப்புக்குன்னு ஃபோனை வச்சுட்டேன். யாரோ மிமிக்ரி பண்ணுறாங்க போல இருக்கே, நம்மளே அவர் வாய்ஸில் பேசுவோம், நமக்கே அவர் வாய்ஸை பேசுகிறாங்களே அப்படின்ட்டு ஃபோனை வச்சு நான் பாட்டுக்கு இருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் ஃபோன் அடிச்சு எடுத்தோடனே, வணக்கம், நான் கலைஞர் பேசுகிறேன். மறுபடியும் ஃபோனை வச்சிட்டேன். கண்டிப்பாக இது மயில்சாமி தான் ஏதோ வேலை பார்க்குறான்.
விட்டேன். மறுபடியும் ஃபோன் அடித்த உடனே வேற வழி இல்லாமல் எடுத்த உடனே இதோ அமர்ந்திருக்கிறார் சண்முகநாதன் சார். என்னங்க சிஎம் 2-3 வாட்டி கூப்பிட்றாரு, ஃபோனை கட் பண்ணுறீங்க சார், என்ன சொல்கிறீங்க? நான் சண்முகநாதன் பேசுகிறேன். ஐயா சொல்லுங்க ஐயா. என்னங்க சிஎம் உங்கள் லைனில் வந்தாருங்க, நீங்கள் ஃபோனை கட் பண்ணுறீங்களாமே. மன்னிக்கணையா, நான் யாரோ மிமிக்ரி பண்ணுறாங்கன்ட்டு கட் பண்ணிட்டேன். அப்போ சிஎம் மிமிக்ரி பண்ணுறாங்க கட் பண்ணிட்டேன் ஐயா, ஐயா மன்னிச்சுக்கங்க. ஒன்று கொஞ்சம் இருங்க லைன் தரேன். கொஞ்ச நேரத்தில் வணக்கம், எப்படி இருக்கீங்க ஐயா? நல்லா இருக்கேன் ஐயா. எந்திரிச்சு நின்ட்டேன். இன்ஸ்பெக்டர் பேசினா ரைட்டர் எந்திரிச்சிருவான்ல, ரைட்டரே பேசும்போது எந்திரிக்காம இருக்க முடியுமா? உடனே ஐயா சொல்லுங்க. உடனே நீங்கள் பாக்கியராஜ் படத்தை பற்றி ரொம்ப அருமையாக எழுதியிருந்தீங்க ஆனந்தவிகடனில், அதை படித்தேன், எனக்கு உங்களை பாராட்டணும் போல். என்னங்க அவர் எனக்கு பாராட்டணுமாங்க? ஏங்க தமிழ் அன்னையே தமிழ் தாயே பாராட்டின மாதிரி அவரெல்லாம் பாராட்டுறது, அதை பாராட்டணும் போல இருந்தது, அதான் கூப்பிட்டேன், நன்றி வணக்கம் வச்சிட்டார். எனக்கு உடனே ஆஹா சிஎம் கூப்பிட்டுருக்காங்களே, நம்ம என்ன பண்ணணும் தெரியலையே, இது கனவா நனவா, நுள்ளி விட்டுக்கலாமா அப்படின்னு இருக்கும்போது மறந்து. அது அப்புறம் வீட்ல எல்லாம் சொன்னேன், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னேன், சிஎம் என்ன கூப்பிட்டாரு, சிஎம் என்ன கூப்பிட்டாரு, சிஎம் என்ன கூப்பிட்டாரு. கரெக்டாக ஒரு 10:30 மணி இருக்கும் சார். 15 நிமிஷம் ஆச்சுன்னா டக்குன்னு பெல் அடிச்சிருங்க சார். கவி பேரரசு அவர்கள்ட்ட தான் சொல்கிறேன், 15 நிமிஷம் ஆச்சுன்னா சொல்லிடுங்க, அப்படியே டக்குன்னு ஸ்ட்ரைட்டாக கிளைமாக்ஸ்க்கு வந்துடுவேன். ஏன்னா உடனே நான் என்ன பண்ணிட்டேன், இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு 10:30 11 இருக்கும், பாக்யராஜ் சார் வந்து வீட்டுக்குள்ளே ஒரு பூங்கொத்தும் ஒரு லெட்டரும் எடுத்துக்கிட்டு வர்றாரு. எனக்கு ஆச்சரியம், என்ன பாக்யராஜ் சார் வீட்டுக்கு வர்றாரு? ஐயா வாங்க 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 சார் வாங்க சார். உடனே ஒன்றும் இல்லை, அவர் இது கடைசியில் மிமிக்ரி ஸ்டேஷன் மாதிரி ஆகிப்போச்சு. தப்பா எடுத்துக்காதீங்க, நான் அப்படி சொன்னாதான் உங்களுக்கு அது ஒரு கெத்தாக இருக்கும், நல்லா ஃபீல் ஆகும் இல்லையா? ஆமானா ஆமான்னு சொல்லுங்க, இல்லாட்டி ஒரு வாட்டி கை தட்டுங்க. அது உடனே சார் வாங்க சார் உட்காருங்க சார், என்ன விஷயம் சார்? இந்தாங்க இந்த பூங்கொத்தை வச்சுக்கோங்க சார். Thank you sir. இந்த நன்றி கடிதம் உங்களுக்கு தானாரு. எனக்கு எதுக்கு சார் நன்றி கடிதம்னு ஒன்று? இல்லை, ஆனந்தவிகடத்தில் பிரமாதமாக என்னை பற்றி எழுதியிருந்தீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, அதான் அந்த லெட்டர் எழுதுனேன், அதை உங்களுக்கு கொடுக்கலான்னு வந்தேன் ஒன்று. சார் என்ன சார், நான் உங்களை பார்த்து சினிமாவுக்கு வந்தவன் சார், நீங்கள் இந்த படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு 4 வார்த்தை எழுதினேன், வேற ஒன்றும் இல்லை சார். நீங்கள் எனக்காக இந்த லெட்டரையும் பூங்கொத்தையும் கொண்டாந்து வீட்டுக்கே வந்துட்டீங்களே சார், ஃபோன் பண்ணியிருந்தா நான் உங்களை வந்து பார்த்துருப்பேனே சார்னு. அப்போ அவர் சொன்னார், இது நானா வரல, காலையில் 5 மணிக்கு கலைஞர் என்னை எழுப்புனாருன்னாரு.
என்ன சார் சொல்றீங்க? என்னை 7:30 மணிக்கு எழுப்பினார் சார். நான் ஒன்று என்ன 5 மணிக்கு எழுப்பினாருன்னாரு. அப்போ நீங்கள் எங்கே சார் இருந்தீங்க? ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருந்தேன். ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருந்தீங்களா? ஆமாம். அப்போ செல்ஃபோனில் கூப்பிட்டு, யோ பாக்யராஜ், ஆனந்தவிகடன் படிச்சியா அப்படின்ட்டு இருக்காரு. இல்லை தலைவரே, நான் ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருக்கேன். அடுத்த ஸ்டாப்பில் வண்டி நின்று ஆள் அனுப்பி முதல்ல ஆனந்தவிகடன் வாங்கி படிக்கணும். உடனே ஒரு உதவியாளர் அனுப்பி அந்த பத்திரிகையை வாங்கி அந்த இதை படிச்சிருக்காரு. படித்து முடித்த உடனே கொஞ்ச நேரத்தில் ஃபோனு, சென்னை போன உடன் விவேக்கை சென்று பாராட்டு. அவர் அப்படி சொன்னதுனால தான் உங்களை பார்க்க வந்தேன் அப்படிங்கிறார் இவர். ஆட்டா, நமக்கு 7:30 மணிக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு, அவருக்கு 5 மணிக்கு ஃபோன் பண்ணி என்ன வந்து பார்க்க சொல்லியிருக்காரு. என்ன ஜால வித்தைகள் புரிகிறார் இவர். இவர் சிஎம்னா எவ்வளோ வேலை இருக்கும், இந்த வேலையை மெயினாக பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு காலையிலேருந்து அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படியே மதிய உணவு முடிஞ்ச உடனே ஒரு மத்தியானம் 3 மணி இருக்கும். கேட்டை திறந்துக்கிட்டு யாரோ ஒருத்தர் வராரு. வந்துட்டு, சார் அது உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னாங்க சார். ஒரு நாளில் என்னென்ன நடக்குது யோசிச்சு பாருங்க. கொடுக்க என்னன்னு பார்த்தா முரசொலி பத்திரிக்கை. முரசொலி, நான் உண்மையை சொல்லிடுறேன், நமக்கு இப்போ முரசொலி பத்திரிக்கையில் நான் வாங்கி ரெகுலராக படிக்கிறது இல்லைங்க. நமக்கு வந்த உடனே முரசொலி பத்திரிக்கையா திருப்பின உடனே உடன்பிறப்பே உடன்பிறப்பே அன்பு உடன்பிறப்பே லெட்ரு, கிட்டத்தட்ட 7000 லெட்ரு. நம்ம ஒரு லெட்டர் போட்டு பதில் போடாட்டியே கடுப்பாய் கடிதம் எழுதுறதை நிறுத்திடுவோம். பதில் எதிர்பார்க்காம 7000 லெட்டர் எழுதுற ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் தான். லெட்டர்ல என்ன எழுதியிருக்கார் தெரியுமா? இந்த மாதிரி ஆனந்தவிகடன் பத்திரிகையில் ஒரு சிரிப்பு கலைஞர், சின்ன கலைவாணர். இதுல இன்னொரு விஷயம் சொல்லணும். முத முதல்ல மேடையில அன்பு தம்பி சின்ன கலைவாணர் என்று செல்லமாக அழைக்கப்படும் விவேக்னு சொன்னதே டாக்டர் கலைஞர் தான். கமலஹாசனுக்கு கலைஞானி என்ற பட்டத்தை கொடுத்ததே டாக்டர் கலைஞர் தான். இளையராஜாவுக்கு இசைஞானி என்ற பட்டத்தை கொடுத்ததே டாக்டர் கலைஞர் தான். உடனே சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக எழுதியிருக்காரு. இந்த மாதிரி பாரிஜாதம் படத்தை பாக்கியராஜ் நடிப்பை ஒரு விவேக் வந்து அழகாக புகழ்ந்து எழுதியிருக்கிறார், அதை எல்லாரும் படியுங்க. ஒரு கலைஞன் இன்னொரு கலைஞனை பாராட்டுவது பண்பாட்டின் அடையாளம் அல்லவா, அதை செய்திருக்கிறார் விவேக், அன்பு தம்பி விவேக்னு ஒரு நீள பத்தி ஃபுல்லாக என்னை பாராட்டி தலையங்கம் எழுதியிருக்கிறார் டாக்டர் கலைஞர். நான் மிரண்டு போய் மூர்ச்சையாகாத ஒன்று தான் குறை. எனக்கு எதுக்கு இவ்வளவு ஷாக்கு ஒரே நாளில்? அப்படி 3-4 மணி ஆச்சு, அப்படியே உட்காந்துருக்கேன். என்னடா இப்போ நம்ம என்ன செய்யணும் அடுத்து? எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. இது ஒரு மாதிரி 4 பக்கமும் சூழ்ந்து வருதே, இது நான் அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஃபோன், சண்முகநாதன் சார் ஃபோன். முரசொலி படிச்சீங்களா? படிச்சிட்டேன் சார். சிஎம்ஐ பார்க்க விரும்புறீங்களா?
கரும்பு தின்ன கூலியா? நான் சொன்னேன், எப்ப சார் வந்து பார்க்கணும்? 5:30க்கு அப்பாயின்மெண்ட். போனை வச்சிட்டாரு. மணி பார்க்குறேன் 4:45. அடிச்சு பிறண்டு விழுந்து போனா மேலே இன்னும் நல்லா கேட்கணும். அந்த நெருக்கமான படியை பற்றி நக்கீரன் கோபால் சார் சொன்னார். அந்த படி வழியா சிரமப்பட்டு ஒரு போலீஸ் அதிகாரி வரார். அவர் யார் தெரியுமா? டிஜிபி. நான் வந்தேன்னு தெரிஞ்சவொடனே அந்த மீட்டிங்கை பாதியில கட் பண்ணி அவரை கீழே இறக்கி விடுறாரு. அவர் ஓ நீங்க வந்துட்டீங்களா, அதான் என்ன கட் பண்ணிட்டாரு, அவர் வெளியே போறாரு. இதோடா போலீஸோட எனிமிட்டி வேற வந்துருச்சே, போலீஸையும் பகைச்சுக்கிட்டோமே. அங்க போய் உட்கார்ந்து அடுத்த 2 மணி நேரம் அவர் என்னோட முதல் முதல்ல அப்பதான் நான் அவரை பார்க்கிறேன். கவி பேரரசர் அவர்களுக்கு டெய்லி காலையில் 7 மணிக்கு ஃபோன் பண்ணி பேசுவார். எனக்கு அந்த பாக்கியமெல்லாம் கிடைக்கல. ஆனால் ஒரு நாள் இப்படி கூப்பிட்டார் என்னை. அதாவது தெய்வத்தை தான் சொல்வார்கள், தெய்வத்தை தான் ஆட்கொள்ளுதல்ன்ற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. தெய்வம்தான் அதுவாக வந்து உங்களை தத்து எடுத்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து ஆன்மீக வார்த்தை ஆட்கொள்ளுதல். ஆனால் பல பேரே தமிழ்நாட்டில் தன் தமிழாலும் திறமையாலும் ஆட்கொண்ட தெய்வம் டாக்டர் கலைஞர். அப்ப அவர் சொன்ன தகவல்கள் பார்த்தீங்கன்னா, முரசொலின்ற பத்திரிகை அவர் எல்லாத்தையும் பேசினாரு. பராசக்தி டயலாக் நான் பாருங்க, எவ்வளவு பெரிய மனம் பாருங்க. இன்னைக்கு சின்னதா ஏதாவது செய்தாலே உடனே அதுக்கு கொடி தூக்குறாங்க, கோஷம் போடுறாங்க, கண்டன குரல் எழுப்புறாங்க, ஒரு நகைச்சுவையை நகைச்சுவையாக பார்க்க மாட்டேன் என்கிறார்கள். ஆனா பராசக்தி படத்துல வர்ற அந்த கோர்ட்டு சீன் முழுக்க நான் நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி நையாண்டி செய்து மாற்றி எழுதி அதை பேசி நடித்திருந்தேன். அதை பாராட்டினார். ஒவ்வொரு வரியையும் சொல்லி சொல்லி பாராட்டினார் என்றால் அவர் எப்பேற்பட்ட தலைவர், எப்பேற்பட்ட அவர்தான் டாக்டர் கலைஞர். அதுக்கப்புறம் முரசொலிக்கு ஒரு பேனா வந்து தொட்டில தொங்குற மாதிரி ஒரு ஓவியம் அங்க இருக்குது, அதை பற்றி பேசுகிறார், தன் தாயாரை பற்றி பேசுகிறார். அதன் பிறகு என்ன சொல்கிறார் என்றால், முரசொலி பத்திரிகைக்கு பராசக்தி படத்தின் வசன புத்தகத்தை வித்து அதில் கிடைத்த 3 லட்சம் ரூபாயில் தான் முரசொலி பத்திரிகைக்கு முதல் முதலாக பிரிண்டிங் மிஷின் வாங்கினேன் என்பது முதற்கொண்டு என்னிடம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அவர் லவ் பண்றாருங்க எல்லாரையும். அவர் நகைச்சுவையை காதலிக்கிறார். நல்ல நகைச்சுவையாளனை பார்த்தால் பாராட்டுகிறார், நல்ல கவிஞர்களை பார்த்தால் பாராட்டுகிறார், நல்ல பேச்சாளர்களை பார்த்தால் பாராட்டுகிறார், நல்ல எழுத்தாளர்களை போற்றுகிறார், நல்ல படைப்பாளிகளை அவர் பாராட்டுகின்ற பண்பு டாக்டர் கலைஞருக்கு இருந்தது. அப்ப நான் யோசிச்சேன், ஒரு சினிமா கலைஞன் இன்னொரு சினிமா கலைஞனை பற்றி எழுதிய ஒரு வார்த்தைக்காக அன்னைக்கு காலையிலிருந்து எப்படி அவர் ஸ்கீம் பண்ணி, அவரே 5 மணிக்கு அவரே எழுப்புறாரு, அவரே 7 மணிக்கு என்ன எழுப்புறாரு, அவரே எத்தனை காரியங்கள் நடந்து அன்று ஈவினிங் 5:30க்குள்ள நான் அவருடைய நண்பனாகி விட்டேன். அவருடைய நண்பனாக ஆக்கி கொண்டார் என்னன்னா. அப்ப யோசிச்சேன், அதனாலதான் உலகத்திலேயே இந்த மாதிரி கழகத்தை 50 ஆண்டுகள் கட்டி காக்கிறதுனா சாதாரண இல்லை.
13 வருஷம் ஆட்சி கட்டிலில் அமராமல் இவ்வளவு பெரிய இயக்கத்தை கட்டி காப்பது என்பது டாக்டர் கலைஞர் அவர்களால் மட்டும்தான் முடியும். வேறு யாரும் உலகத்திலே வேற எந்த அரசியல்வாதியும் இந்த சாதனையை செய்யவே முடியாது. நெல்லிக்காய் மூட்டை மாதிரி பிரிந்து பிரிந்து போயிடுவாங்க. பவரும் பணமும் இருக்கின்ற வரையில் தான் மனிதன் கூட இருப்பான். தன் சொல்லால் தன் தமிழால் கட்டி போட்டார் தமிழ் சமுதாயத்தை. அவர்தான் டாக்டர் கலைஞர் என்று கூறி, இது போன்ற மகான்களுக்கெல்லாம் என்றுமே மரணமில்லை என்று கூறி, வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, take up one idea, take up one idea and make that your life. எதுக்கு சொல்றேன்? அவருடைய உழைப்புக்கு சொல்றேன், அவருடைய முயற்சிக்கு சொல்றேன். நான் சொல்ல போறது ஒன்னே ஒன்று தான். தமிழ்நாட்டில் தமிழ் குரு நல்லுலகத்தில் உள்ள அத்தனை இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் டாக்டர் கலைஞரின் வாழ்க்கையிலிருந்து இங்கே கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், அவர் எழுத்தாளர், பேச்சாளர், இலக்கியவாதி, ராஜதந்திரி, சமயோஜிதம் இதெல்லாம் விட்டுருங்க. உங்களுக்கு தேவை என்ன தெரியுமா மாணவர்களே, இளைஞர்களே? அவருடைய அயராத உழைப்பு, கடின உழைப்பு. அதைத்தான் take up one idea, make that your life and let it be your, let it go in your brain, muscle, blood and every part of your body. Leave other things alone, and that is the secret of success. ஒரு விஷயத்தை எடுத்துக்கோ, அதையே உன்னுடைய மூளையகம் இரத்தத்திலும் எலும்பிலும் மஜ்ஜையிலும் தசைகளிலும் பதிய வைத்துக்கொள். மற்றவற்றையெல்லாம் ஒதுக்கிவிடு, அது ஒன்றை நோக்கியே செல், நீ ஜெயிப்பாய். சுவாமி விவேகானந்தர் சொன்ன வார்த்தை, அதைத்தான் டாக்டர் கலைஞர் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்திருக்கிறார். தன்மேல் நம்பிக்கை, ஆண்டவன் மேல் நம்பிக்கை இல்லாதவன் நாத்திகன் என்று பேசுவது பழைய மதம். தன்மேல் நம்பிக்கை இல்லாதவன் தான் நாத்திகன் என்றார் சுவாமி விவேகானந்தர். அப்படி பார்த்தா ஒவ்வொரு நாத்திகவாதியும் ஒரு ஆன்மீகவாதி தான். ஏன்னா அவங்க எல்லாருக்கும் தங்கள் மேல நம்பிக்கை இருக்கும். அவன் நம்பிக்கையை வெளியே போட மாட்டான், தன் மேல. சோ தன் மேல நம்பிக்கை வைத்து உயர்ந்த ஒரு தலைவர் என்றால் அது டாக்டர் கலைஞர் தான் என்று கூறி, வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி, சீட்டு அனுப்பாத உங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.